Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 55, இறை வார்த்தை 8. என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல, உங்கள் வழிமுறைகள் என் வழிமுறைகள் அல்ல என்கிறார் ஆண்டவர். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். மாறாத அன்புடையவரே உம்மை ஆராதிக்கிறோம். மாசற்றோரான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். தூயவரான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். விவேகியான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். நிறைவான வழிகளை உடையவரே உம்மை ஆராதிக்கிறோம். நம்பத்தக்க வாக்கை கொண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்கின்ற ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். கற்பாறையாம் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். மீட்பு அருளும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். மீட்பராம் கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறப்பா. அப்பா, இரவு பொழுதுமை நோக்கி செபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தினுக்குள்ள ஒப்பு கொடுக்கிறப்பா. அப்பா, எத்தனையோ குடும்பங்களில் அப்பா சண்டை சச்சரவுகள், கவலைகள், கண்ணீர்கள், வேதனை, கஷ்டம், நிந்தை, அவமானங்கள், தோல்விகள், பழிச்சொற்கள், பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, மனக்குழப்பங்கள், மன போராட்டங்கள், வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையினால் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே, கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை படைத்திருக்கிற உம்முடைய மகளாக மகனாக எங்களை தேர்ந்தெடுத்தீரப்பா, அதற்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்கள் கவலை, கண்ணீர் எல்லாம், கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி ஆண்டவரே மகிழ்ச்சியான வாழ்க்கை நீர் எங்களுக்கு தரப்போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. சகாயம் செய்வேன் என்று சொன்னீரப்பா, சீர்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. எல்லா விதமான தீமைகளிலிருந்து உன்னை தப்புவித்து உன்னை வழிநடத்துவேன் என்று சொன்னீரப்பா. ஆம், தாய் உன்னை தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. உங்களுடைய அன்புக்கு ஈடு இணையே இல்லை தகப்பனே. மகிழ்ச்சியுடன் நீங்கள் புறப்பட்டு செல்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க, அமைதியுடன் நடப்பீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, நாங்கள் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ எங்களை நீர் வழி நடத்தப்போவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குடும்பங்களில் இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் எல்லா தேவைகளையும் விண்ணப்பங்களையும் கண்ணீர் உம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. விண்ணப்பங்களை கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, சுகம் தருகிறவரே, உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற தகப்பனே. எல்லா விதமான துன்பத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் கண்ணீரிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் உனக்கு விடுதலை கொடுத்து எங்களை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கப்போவதற்காக நன்றி ஆண்டவரே. சிறு பிள்ளைகள் முதல் முதியவர் வரை அனைவரையும் கருத்தின்களை ஒப்பு கொடுக்கிற பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்படியாய் செய்ய போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகின்றப்பா. நாளை பொழுது ஆண்டவரே, நாங்கள் எந்த காரியம் எடுக்கிறோமோ, நாங்கள் ஒரு இன்டர்வியூக்கு சென்றாலும் அது நல்லபடியாக நடக்கணும் ஆண்டவரே. எந்த காரியத்தை நாங்கள் எடுத்தாலும் அதில் வெற்றி பெற எங்களுக்கு எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவோடைய மன்றாடுகிறோம். ஆமென்.